சூப்பராக டேஸ்டியாக ஒரு seenaikilanguvaruval எப்படின்னு பார்த்தலாமா? சூடான சாதத்துக்கு கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சேனைக்கிழங்கை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி க்யூப்ஸ் க்யூப்ஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு குக்கருக்கு மாற்றிடுங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு, சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி கரைச்சி அதை தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நாக்கு அரிக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக புளி ஆட் பண்ணுங்கள். இதை ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு தக்காளி, 2 கீத்து தேங்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் எண்ணெய் விட்டு சோம்பு பொரிய விட்டுருங்க. அது கூட அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இது கூட அரைச்சி வச்சுருக்க தக்காளி தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து இதோட எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நான் மசாலாவை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க சேனைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதோட எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா சுருள சுருள கிண்டி இறக்கணும்னா செம சூப்பரான டேஸ்டியான seenaikilanguvaruval ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி.